பவன் கல்யாணை பொறுத்த வரைக்கும் பிஜேபியினுடைய பிரச்சார செயலாளராக தமிழர்களை ஹிந்தி கற்றுக்க என்று சொல்லுவதற்கு நீங்கள் எந்த தகுதியும் இல்லை பவன் கல்யாண். ரூ என்பது தேவநகரி பாசை, சமஸ்கிருதத்தினுடைய பாசை அது.
ஓகே.
பிஜேபி ஏன் போடுறான்னா இதை தமிழன் கண்டுபிடித்ததாக வரலாறு பதிவு செய்திடக்கூடாது. காட்டி கொடுத்தவனும் கூட்டி கொடுத்தவனும் தான் இந்த பார்ப்பனர்கள். பாண்டிச்சேரியில் இது புதுச்சேரி, பழைய சேரியில் இது புதுச்சேரி. தமிழர்களுடைய அடையாளங்களை அழிப்பது தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய வேலை.
ம், ம்.
அந்த மக்கள் அமைதி என்ன நடந்ததுன்னு தெரியாமல் ஏற்றுக்கிட்டான். வெறுவாயை மெல்லுகிறவனுக்கு அவள் கிடைத்தால் அதிகமாக மெல்லுவான்.
ஆமாம், நம்மளுக்கே தெரியாமல்.
அதான் திமுக. திரு என்பது தமிழ், ஸ்ரீ என்பது வடமொழி, சமஸ்கிருதம்.
ம். வடமொழி சொல். ம். சமஸ்கிருதம்.
வியட்நாமில் டனாங் நகரில் சிவனோட சிவலிங்கம் இருக்குது, முருகன் இருக்கார்.
ம்.
இதெல்லாம் யார் கும்பிட்டுருப்பா?
தமிழர்கள்.
தமிழன் தான் கும்பிட்டுருப்பான்.
ஆமாம்,
திட்டமிட்டு அழிப்பது தான் இந்த சமஸ்கிருதத்தினுடைய வேலை, பார்ப்பனர்களுடைய வேலை. கொழுப்பால் செய்த ஒரு உருவம். பலாயிரம் கோடி கிழிஞ்ச சட்டை போட்டு தான் அரசியலுக்கு வந்தார். எம்ஜிஆர் பார்த்து தத்தெடுத்தவர் தான் இந்த துரைமுருகன். எம்ஜிஆர் ஆமாம், எல்லாமே அவர் தான்.
படிக்க வச்சதும் அவர் தான். Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு பட்ஜெட் தாக்கல், அதில் அந்த குறியீடை மாற்றினதில் ஒரு ஒரு சர்ச்சை, ரூன்னு போட்டாங்கன்னு சொல்லி, இதற்கான தேவை என்ன வந்தது சார்? இந்த ரூ போடுறதுக்கான இது மத்திய அரசை எதிர்க்கணுன்ற ஒரு நோக்கமாக, இல்லைனா கவனம் பெறணும், நம்ம ஏதாச்சும் ஒரு அரசியல் பண்ணணும், தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாங்கன்னு ஒரு அரசியலை மேற்கோள் காட்டி பேசணும் அப்படின்ற ஒரு இதுவா, என்ன இது?
இல்லை, அதாவது பிஜேபி எது செய்தாலும் அது தவறாக தான் இருக்கும். ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டத்தின்படி தான் பிஜேபி இயங்கும். திமுகவுக்கு வெறுவாயை மெல்லுகிறவனுக்கு அவள் கிடைத்தால் அதிகமாக மெல்லுவான்.
ஆமாம்.
அதான் திமுக. அந்த பழைய குறியீடு தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு முன்னாள் எம்எல்ஏ, அதிமுக எம்எல்ஏவுடைய மகன் போட்ட குறியீடு. உலகத்திலிருந்து எ இந்தியாவிலிருந்து எல்லா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கேட்குறாங்க மத்திய அரசு.
ம்.
அப்போ இந்த மாணவன் இப்போ டாலருக்கு வந்து ஒரு குறியீடு இருக்குது, பவுன்ஸுக்கு ஒரு குறியீடு இருக்குது, யூரோவுக்கு ஒரு குறி குறியீடு இருக்குது.
ஆமாம்.
இதெல்லாமே நீங்கள் அந்த காலத்தில் தான் ரூபாய்க்கான குறியீட்டை அந்த ஐடி மாணவன் வடிவமைத்து கொடுத்தான்.
ம், ம்.
இப்போது ரூ என்பது தேவநகரி பாசை, சமஸ்கிருதத்தினுடைய பாசை அது.
ஓகே.
இதை பிஜேபி ஏன் போடுறான்னா இதை தமிழன் கண்டுபிடித்ததாக வரலாறு பதிவு செய்திடக்கூடாது.
ம், ம்.
இது ரூ என்பது சமஸ்கிருதமும் தேவநகரி பாசையும் கலந்தது.
ஓகே.
உதாரணத்துக்கு புதுச்சேரியினுடைய பழைய பேர் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரின்னு இருப்பதை புதுச்சேரின்னு மாற்ற வேண்டிய தேவை ஏன் வந்தது? மக்கள் கேட்டாங்களா?
இல்லை.
ஆ? பாண்டிச்சேரியில் இது புதுச்சேரி, பழைய சேரியில் இது புதுச்சேரி. ஆ?
ம்
அப்போது தமிழர்களுடைய அடையாளங்களை அழிப்பது தான் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய வேலை. அந்த மக்கள் அமைதி என்ன நடந்ததுன்னு தெரியாமல் ஏற்றுக்கிட்டான்.
ம் ம் ஆமாம்.
நீங்கள் இதை விட்டுருங்க, இப்படியே நீங்கள் காஷ்மீர் போங்க. காஷ்மீரில் என்ன பேர் இது? திருநகர். திரு இப்போ என்ன நகராக இருக்குது?
நகர். ஸ்ரீநகர்.
ஸ்ரீநகர். அது ஸ்ரீ என்பது பார்ப்பனர்களுக்கு சொந்தமான எழுத்து. நீங்கள் திருப்பெரும்பூர், இப்போ அது என்ன ஊராக இருக்குது?
ஸ்ரீபெரும்புத்தூர்.
ஆ?
ஸ்ரீபெரும்புத்தூர்.
திருவெள்ளிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்னு ஆயிடுச்சு.
திருவில்லிபுத்தூர் என்ன வெள்ளிபுத்தூராக இருக்கு? அது ஸ்ரீ ஆகி போச்சு.
ஸ்ரீ திருன்ற இருக்கிற இடத்துல எல்லாம் ஸ்ரீயை புகுத்திட்டாங்க. ரொம்ப நம்மளுக்கே தெரியாமல்.
திரு என்பது தமிழ், ஸ்ரீ என்பது வடமொழி, சமஸ்கிருதம்.
ம். வடமொழி சொல். ம். சமஸ்கிருதம்.
அப்போது இதெல்லாமே ஆர்எஸ்எஸ் ஒரு குழு இயங்கிக் கொண்டே இருக்கிறது. மறைந்த ஒரிசா பாலு சொன்னார், உலகம் முழுக்க எந்த நாடு, அவர் உலகம் பூரா சுற்றினவர், எந்த நாட்டில் போனாலும் தமிழ் மொழி ஒரு ஊருக்கு பேர் தமிழ் ஊராக இருக்குது, தமிழ் ஊராக இருக்குது.
ஆமாம். ஊர் ஊராக இருக்குது.
இப்போ நான் வியட்நாம் போயிருந்தேன்.
ம்
அங்கே வியட்நாமில் ஒரு பெரிய பேரரசு இருந்திருக்கு, சாம் சம் சாம்பா பேரரசு. என்னையா சாம்பா பேரரசுனா சம்பா நெல்லுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சம்பா நெல்
ஆமாம்.
அதிகமாக விளைவி விளைவிப்பதற்கு நம்ம மண்ணம் போய் தான் அந்த நெல் விளைவிப்பதில் விளை விளைவிச்சு காமிச்சிருக்கான் சம்பா நெல். இந்த மண் இந்த நா வியட்நாம் முழுக்க இந்த நெல் தான் சம்பா நெல்.
ம்
அதுதான் சாம்பா பேரரசு. நீங்கள் வியட்நாமில் டனாங் நகரில் சிவனோட சிவலிங்கம் இருக்குது, முருகன் இருக்கார்.
ம்.
இதெல்லாம் யார் கும்பிட்டுருப்பா?
தமிழர்கள்.
தமிழன் தான் கும்பிட்டுருப்பான்.
ஆமாம்.
இதையெல்லாம் திட்டமிட்டு அழிப்பது தான் இந்த சமஸ்கிருதத்தினுடைய வேலை, பார்ப்பனர்களுடைய வேலை. அதைத்தான் இப்போ இந்த குறியீடை எடு மா மா மாற்றிட்டு பழைய தேவநகரி பாசை ரூ. அப்போ அதான் திமுகவுக்கு இதெல்லாம் நீங்கள் ஒரு அரசியல் பண்ணுவதற்கான வாய்ப்பை யார் உருவாக்கி கொடுக்குறா? பிஜேபி உருவாக்கி கொடுக்குறா.
பிஜேபி பிஜேபி உருவாக்குது. ம்.
நீங்கள் தொகுதி சீரமைப்பு யூபியில் குடும்ப யூபி எம்பி ம மகாராஷ்டிரா நார்த்தில் குடும்ப கட்டுப்பாடே கிடையாது. குடும்ப கட்டுப்பாடு எங்கே?
தமிழ்நாடு, ஆந்திரா.
தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. கேரளாவில் முஸ்லீம் குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாட்டான். ஆ முஸ்லீம் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் வட இந்தியாவில் குடும்ப கட்டுப்பாடு ஒன்றே கிடையாது.
அதை இப்போ நீங்கள் அதை சொல்கிறீங்க, இதற்கு ஒரு ஒரு முறை இருக்குது சொல்கிறதுக்கு. இப்போ துரைமுருகன் பொதுவெளியில் ஒரு இதுவாக பேசுனது அது சர்ச்சைக்கு ஆயிட்டிருக்கு.
என்ன சர்ச்சை?
இல்லை, அங்கே வந்து பண்ணி குட்டி போட்ட மாதிரி குட்டி போட்டுட்ருக்கு அப்படின்ட்டுலாம் பேசியிருக்காரு. அதற்கு கண்டனங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை துரைமுருகன் பேசுகிறத எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது தவ தவறு. மனிதன் எல்லாம் மனிதன் தானே.
ம் ம்
அது மனித பிறப்பை இழிவுபடுத்தக்கூடாது.
ம்.
அவரே கொழுப்பால் செய்த ஒரு உருவம். பலாயிரம் கோடி கிழிஞ்ச சட்டை போட்டு தான் அரசியலுக்கு வந்தார். கல்லூரி மாணவனாக ஒரு பேச்சு போட்டியில் பேசும்போது சட்டை கிழிஞ்சிருக்கு.
ம். ம்.
எம்ஜிஆர் பார்த்து தத்தெடுத்தவர் தான் இந்த துரைமுருகன். எம்ஜிஆர் ஆமாம், எல்லாமே அவர் தான்.
படிக்க வச்சதும் அவர் தான்.
அப்போது அவருக்கு துரோகம் பண்ணிட்டு திமுகவுக்கு வந்து இன்றைக்கி பலாயிரம் கோடி லண்டனில் ஹோட்டல்லாம் வாங்கியிருக்கார். யாரையும் மதிக்க மாட்டார்.
ம்.
கொழுப்பாலே செய்த ஒரு உருவம் தான். அதனால் அவர் சொல்லத்தான் செய்வார். ஏன்னா கிழிஞ்ச சட்டை போட்டவருக்கு இன்றைக்கி மகன் எம்பி, பலாயிரம் கோடி கொட்டி கிடக்கு.
ம்.
சந்ததிகள் பூரா குபேர குடும்பமாக போச்சு. லண்டன்லேயும் செட்டில் ஆக போகுது. அப்போ அவருக்கு பேசதான் ஏழை எளியவனுடைய வழி அவருக்கு தெரியாது. அதனால் அவர் பேசியது அவ அவர் திமிரு கொழுப்பே தவிர கடுமையாக கண்டிக்கணும் அதெல்லாம்.
கண்டிக்கத்தக்கதுதான்றீங்க. ஓகே.
நீங்கள் மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா வாக்கு இல்லாமையே வட இந்திய வாக்கை வச்சு அதிகாரத்துக்கு போவதற்கான சதி தான் அது.
ம். ஆமாம்.
அது சதி தான்.
சதிவேலை.
நீங்கள் இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முடிவு செய்யப்பட்டது. இப்போ மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க ரெண்டாயிரம் உறுப்பினர் ஆக்கிட முடியுமா? இல்லை ஆயிரத்தி ஐநூறு உறுப்பினர் ஆக்கிட முடியுமா? முடியாது.
முடியாது கண்டிப்பாக.
இதுதான். அப்போ பிஜேபி எதை செஞ்சாலும் தப்பாக இருக்கும்.
ம்.
ஆர்எஸ்எஸ் எதை யோசித்தாலும் தப்பாக இருக்கும்.
அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
ஆ அதாவது அகதியாக கைபர் போலந்து கணவாய் வழியாக வண்ண வந்தவன் மேல் ஜாதி. இந்த மண்ணிலே பிறந்து கோயில் கட்டி கோயிலை கும்பிட்டு கல் செமந்து மண் செமந்து பெரிய சிற்பங்களை உருவாக்கியவன் கீழ் சாதி. இதை நீங்கள் எல்லா இந்தியாவில் நடக்கிற எல்லா போராட்டங்களும் அந்த மூணு பர்சன்ட் பார்ப்பனர்களை நோக்கி தானே எங்களுக்கு அதிகாரத்தை கொடு, எனக்கு உரிமையை கொடு, கல்வியை கொடு, எல்லாம் யார்கிட்ட போய் கேட்குறான்?
ஆமாம்.
மூணு பர்சன்ட் பாப்பாட்ட தான் போய் கேட்குறான். ஆ அவன் அதிகாரம் பூரா அவங்ககிட்ட இருக்கு.
காரணம் அந்த சூழ்ச்சி செஞ்சு அதிகாரத்தை அதிகாரத்தை பிடிச்சாலுமே இங்கே வேலை போகிற ஒரு சில ஆட்களால் தானே அது செய்ய முடியுது.
ஆ அதிகாரத்தை பூரா முடிச்சிட்டான். ஆ அது கூட அது நீங்கள் அது கரெக்ட்.
ம்.
இங்கே நிறைய துரோகிகள் தான் இருக்கான், தியாகிகளே இல்லை.
ம்.
ஏன்னா நீங்கள் ஆங்கிலேயன் வந்த பிறகு ஆங்கிலேயனுக்கு சிப்பாய்களாக போனவன் யார்? நம்ம பையன் தான்.
ஆமாம்.
அந்த சிப்பாய்க்கு என்ன வேலை? நம்மளை அடிக்கிறதுக்கு, சுடுறது, உதைக்கிறது, கொல்றது தான். ஆங்கிலேயனுக்கு நீங்கள் காட்டி கொடுத்தவனும் கூட்டி கொடுத்தவனும் தான் இந்த பார்ப்பனர்கள். ஆங்கிலேயர்களுக்கு நீங்கள் தமிழர்களை இந்த மண்ணை ஆயிரம் வருஷம் அடி அடிமைப்படுத்தியிருந்தான். இரநூத்தம்பது வருஷம் கில்ஜிகள், இரநூத்தம்பது வருஷம் விஜயநகர பேரரசு. விஜயநகர பேரரசு வந்த பிறகு தான் இங்கே இருக்கக்கூடிய நில உடைமையாளராக இருந்த தமிழங்கிட்ட நிலத்தை பூரா பிடுங்கினான்.
அப்போ தான் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் பூரா அகதியாக்கப்பட்டு உலகம் முழுக்க போனான், நில உடைமையாளர்.
ம்.
அதுக்கு பின்னாடி முகலாயம் வந்தான், அதுக்கு பின்னாடி அவங்ககிட்ட இருந்து பிடுங்கி பிரிட்டிஷ்காரன் வந்தான். ஆயிரம் ஆண்டு காலம் தமிழனை அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்துவதற்கு ஆலோசனை சொன்னது பூரா இந்த பார்ப்பனர்கள் தான்.
பார்ப்பனர்கள்.
அப்போது ஆயிரம் வருடங்களில் இவனுடைய இவனுடைய கலாச்சாரம் சிதைக்கப்பட்டது, இவனுடைய உணர்வுகள் சிதைக்கப்பட்டது. உலகம் முழுக்க அகதியாக போய் கையில் காலில் விலங்க போட்டு உலகம் முழுக்க கூலிகளாக்கப்பட்டான்.
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் பார்ப்பனர்கள் தான்.
ம்.
இன்று அதே பார்ப்பனர்கள் எந்த கோயிலையும் தேவாரம், திருவாசகம், திருக்குறள் ஓதவே முடியல, என்ன மொழியிலே தெரியல, சமஸ்கிருதத்தில் பூசை பண்ணுறான்.
ம்.
ஆ நம்ம நக்கீரன் பிரகாஷ் சொன்னது போல் ஆ அவன் காலையில் போனான்னா ராத்திரி தான் வெளியே வர்றான்.
ம்.
ஆ கும்பாபிஷேகப்ப அவன் எங்கடா போவான்? இயற்கையை க இயற்கை
உபாதை கழிக்க.
உபாதைகளுக்கு பிரகாஷ் சொன்னது என்ன தப்பு?
ம்.
ஆ இதுக்கு அத்தனை இந்து அமைப்புகளும் பொங்கி எழுகிறான். கோயிலை எங்கிட்ட கொடுத்து நீ போடா. ஆ கோயில் கட்டினவன் தமிழன், கும்பிடுறவன் தமிழன், கோயில் எங்களுக்கு சொந்தமானது, மக்கள் தமிழர்கள். ஏ இதில் பார்ப்பனருடைய வேலை என்ன? ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அனைத்து சாதியும் அர்ச்சகராகலாம்னு சட்டம் இருக்குது.
ம்.
எவனும் தமிழன் அர்ச்சகரே ஆக ஆக முடியல.
ஓகே.
அப்போ இதுக்கு என்ன காரணம் கேட்டிங்கன்னா துரோகிகள் தான்.
இப்போ பவன் கல்யாண் அவர்கள் அவரும் இந்தியாவுக்கு எல்லா மொழிகளும் வேணும் அப்படின்னு, அதாவது பாஜக கட்சியை சார்ந்தவங்களை விட ஒரு படி மேலே போய் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆ ம் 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 ம்
அந்த காவி வேஷ்டி கட்டிட்டு அவர் கோயிலுக்கு போடுறது இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. அப்போது இந்துத்துவாவை அதீதமாக விரும்புகிறவர்னு அவரை பார்க்கணுமா, இல்லைன்னா அவர் ஏதோ ஒரு தேவைக்காக அப்படி அரசியல் பண்ணுறாருன்னு பார்க்கணுமா சார்?
இல்லை, அதாவது அவருக்கு அரசியலே தெரியாது. திரைப்படத்துறையில் இருக்கு இருந்து வருகிறவர்களுக்கு தலித் பிரச்சனை என்ன, அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனை என்ன,
ம். அவங்க தேவையை பற்றியோ அவங்களோட பிரச்சனை
சாதி சாதி என்ன பண்ணுது, சாதி எவ்வளோ கொடூரமானது, இதெல்லாம் தெரியவே தெரியாது. நுனிப்புல் மேய்கிறவர்கள். அவர் என்ன சொல்கிறாரு, இந்தியை படிக்கலைன்னா இந்தி இந்தி படத்துக்கு போகாதீங்கிறார். ஆ இந்த பக்கம் வாட்டாள் நாகராஜ் என்ன சொல்கிறான், காவிரியில் தண்ணி வேணும்னா தமிழ் படம் பெங்களூரில் ஓடாதுங்கிறார்.
ஓடாது.
தமிழனை எப்படி முடிவு பண்ணுறான்? சினிமா தான் அவனுக்கு சோறு, சினிமா தான் அவனுக்கு சினிமாவை பார்க்க உடனே செத்து போயிடுவான். வாட்டாள் நாகராஜ் அதுதான் சொல்கிறான், காவிரியில் தண்ணி வேணுமா, அணை க அணை நான் கட்டுவதற்கு நான் ஆட்சேபனை நீ கட்டிக்கன்னு சொல்லு, உனக்கு தண்ணியே கிடையாது, என்ன கிடைக்கும்? சினிமா மட்டும் கிடைக்கும். எவ்வளவு கேவலப்படுத்துகிறான் தமிழர்களை. அதே தான் பவன் கல்யாண் சொல்கிறான், என்ன, இந்தி படத்தை இந்திக்கு நீங்கள் வரக்கூடாது, இந்தி படத்தை டப்பிங் பண்ணி போடக்கூடாது, ஆ இங்கேயே இருந்துக்கணும், இல்லை இந்தி படிக்கணும். அப்போது தமிழ்நாட்டில் இப்போ அரசியல் செய்வதற்கு இங்கே ஆளே இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தெலுங்கு மக்களை, இங்கே தமிழ்நாட்டில் டாமினேஷனே தெலுங்கு பீப்புள் தான்.
ஆ அமைச்சர்களே, தெலுங்கு அமைச்சர்களே தாய்மொழியை தெலுங்காக கொண்டவர்கள் நிறைய பேர் இருக்கான்.
ம்.
நம்ம அத்தனை பேரையும் சகோதரர்களாக பார்க்குறோம். ஆ வேற்றுமையே இல்லை, எல்லாமே உருதாய் மக்களாக பார்க்கிறோம்.
ஆ.
இவர்கள் இந்நாள் தமிழர்கள், தெலுங்கர்கள் முன்னாள் தமிழர்கள்.
தமிழர்கள்.
தெலுங்கு மொழியில் இருக்கிற சமஸ்கிருதத்தை பிரித்து எடுத்துட்டிங்கன்னா எது இருக்குது? தமிழ் தான் இருக்குது.
தமிழ் தான் மீதி. ம்.
கன்னட மொழியில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை பிரித்து எடுத்துட்டிங்கன்னா எது இருக்குது?
தமிழ்.
தமிழ் தான். கேரளா பினராயி விஜயன் சொல்கிறாரு, நாங்கள் பூர்வீக தமிழர்கள், நாங்கள் சமஸ்கிருதத்தால் கலக்கப்பட்டு எங்களை தமிழர்கள் வந்து பிரித்து விட்டார்கள்னு பினராயி விஜயன் ஓப்பனாக சொல்கிறார்.
ம். ம்.
ஆக மொத்தம் திராவிடர்களை பேரை யார் வைக்கிறா? பார்ப்பனர்கள் தான் வைக்கிறான். தம்ம சிலப்பதிகாரம் சொல்லுது, பத்தாயிரம் வருட சிலப்பதிகாரம், வடவேங்கடம் தென்குமரி தமிழ் கூறும் நல் உலகுங்குது. அப்போது பவன் கல்யாணை பொறுத்த வரைக்கும் பிஜேபியினுடைய ப பிரச்சார செயலாளராக தமிழர்களை ஹிந்தி கற்றுக்க என்று சொல்லுவதற்கு நீங்கள் எந்த தகுதியும் இல்லை பவன் கல்யாண். பவன் கல்யாண் ஒரு சினிமாக்காரன். அந்த ஆந்திரா மக்கள் ஓட்டு போட்டான், அரசியலே தெரியாமல் ஓட்டு போட்டாங்க.
ம்.
ஆந்திராவில் நீங்கள் என்டிஆர் ஜெயிச்ச ஜெயிச்ச அரசியல் தான். நடந்து போனால் மண் எடுத்து பூசிக்குவோம், தேவுடா தேவுடான்னு.
ம்.
ஆ கடவுளாக பார்க்கப்பட்டவர் யார்? என் டி ராமராவ்.
ராமராவ்.
ஆ இந்த அரசியலை தமிழ்நாட்டுக்கு பொருத்தி பார்ப்பது பவன் கல்யாணுடைய அறியாமையை காட்டுகிறதே தவிர தமிழகத்துக்கு பவன் கல்யாண் உத்தரவு போட முடியாது.
இல்லை சார், இந்த டீலிமிட்டேஷனை பற்றி பேசும்போது இங்கே நம்ம அதை அனைத்து கட்சி கூட்டம் நடத்துகிறதும் அதை பற்றி விவாதம் பண்ணுறதுக்கு எந்தெந்த மா மாநிலம் பாதிக்கப்படுதோ அவங்க முதல்வரெல்லாம் போய் அழைக்கிறாங்க. ஆந்திரா அதை பற்றி கவலைப்படுற மாதிரியே தெரியலையே. சும்மா சந்திரபாபு நாயுடு ஒரு அறிக்கை விடுறாரு. ஆனால் ஒரு பக்கம் இவர் துணை முதல்வர் வந்து அதை பற்றி பெருசாக பேசாமல் இந்த மும்மொழி கொள்கை இதை பற்றி பேசிகிட்டு இருக்கார் பவன் கல்யாண்.
இல்லை, அவங்களுக்கு பிஜேபியை எது செய்தாலும் எதிர்ப்பதற்கு தயாராக இல்லை.
தயாரா இல்லையா, திராணி இல்லையா, ரெண்டுமே.
இல்லை, திராணி இல்லை, திராணி இல்லை. அப்படி ஏதாவது தைரியம் இருந்து பண்ணால் அடுத்த நாள் காலையில் ஒரு ஆயிரம் கோடி ரூபா ஃபைன் போட்டுருவான்.
ஏன்னா பாதிக்கப்பட போகிறது ஆந்திராவும் பாதிக்கப்படும்.
ஆமாம் ஆமாம். அவர் இவர்கள் அரசியல்வாதி, பிறவி அரசியல்வாதிகள் இல்லை. சிரஞ்சீவி வந்தார், காணாமல் போயிட்டார்.
ஆமாம்,
சிரஞ்சீவி வந்துட்டு காணாமல் போயிட்டார். பல பேர் காணாமல் போயிட்டான். இவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் என்பது ஒரு பொழுதுபோக்கு. சினிமாவுக்கு போயிட்டு வாழ்க்கை பூரா சினிமா பேசிகிட்டு இருக்க முடியாதுல்ல. அதே தான் அரசியல்வாதி வேறு, சினிமா நடிகர்கள் வேறு. அப்போ அவர் அரசியல்வாதி அல்ல. பகுதி நேர அரசியல்வாதிக்கு என்ன தெரியும்? பகுதி தான் தெரியும், முழுமையாக தெரியாது. அதனால் பவன் பவன் கல்யாண லட்டு ப லட்டில் நீங்கள் மாட்டு கொழுப்பை கலப்புறானாரு. அறிவு இருந்தால் நீங்கள் சொல்லியிருப்பாரா? இந்த லட்டுகளை பிடிப்பது யாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தேவஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எல்லா பார்ப்பனர்கள் தான். பார்ப்பானுக்கு தெரியாதா இந்த லட்டில் என்ன இருக்குது? ஆ மாட்டு கொழுப்பு இருக்குன்னு தெரியாதா?
மாட்டு கொழுப்பா இல்லையான்னு.
அவன் பிடிப்பானா இருந்தால்? அறிவு வேண்டாம். குழப்புவதற்கு, அரசியல் மலிவான அரசியல் செய்வதற்கு, அந்த நெய் அனுப்பியவர் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஒப்பந்தம், அதை ரத்து பண்ணணும்.
ஜெகன்மோகன் ரெட்டியோடைய
அதுக்காக மாட்டு கொழுப்பு கட்டிட்டான ரத்தாயிருமில்ல. இதுதான் மலிவான அரசியல். அதனால் பவன் கல்யாண் ஒரு அரசியல் தலைவனும் அல்ல, ஒரு மக்கள் தலைவனும் அல்ல. அவர் பேச்சை ஒரு சினிமா ஷூட்டிங்கை போலத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர அதை தாண்டி எடுத்துக்கொள்வதற்கு அங்கே ஒன்றும் இல்லை.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.